அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடிச்சிருந்தா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Veera Thimiri. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு பாரதி. எட்டயபுரத்து மண் மசக்கையாக இருந்தபோது மாங்காய் தின்னவில்லை, மாறாக தமிழை தின்றது. ஆங்கிலேயனை அகிம்சையை கொண்டு விரட்டியவர் காந்தி, தன் தமிழை கொண்டு விரட்டியவர் பாரதி. கம்பன் இளங்கோவிடம் பட்டு சேலை கட்டி கொண்ட தமிழ் பாரதியிடம் புதுக்கவிதை எனும் பாவாடை தாவணி போட்டுக்கொண்டது. சூரியன் வெளிச்சமாவது எப்படி என்று இவன் வார்த்தைகளிலிருந்தான் கற்றுக்கொள்வான். அவன் சிட்டுக்குருவிக்கு நெல்மணிகளை வீசும் போதெல்லாம் அவை சந்தோஷமாக பாரதியின் கவிதைக்குள் வந்து கிரீச்சிட்டு சிறகடித்தன. தோழன் வ.உ.சி செக்கிழுத்த போது இவர் உள்ளமும் கவிதையின் உள்ளங்கையும் புண்ணாயின. வ.உ.சி கப்பல் விட்ட போதுதான் இவர் சொற்களுக்குள் கடல் திறந்து கொண்டது. ஔவையாரின் ஆத்திச்சூடியில் ஆறுவது சினத்தை உப்பு காரம் போட்டு ரௌத்திரம் பழகு என்று நமக்கு உரைக்கும்படி சொன்னவன். பராசக்திக்கே சக்தி குறையும் போதெல்லாம் இவன் சொற்களை ஒரு முறை வலம் வந்தால் போதும். எத்தனை கவிதைகள் எழுதினாலும் செல்லம்மா வந்த பிறகே இவன் மகாகவியானான். முண்டாசு, கோட்டு, மீசை பாரதியின் அடையாளம், பாரதியோ தமிழினத்தின் அடையாளம். முண்டாசு, கோட்டு, மீசை பாரதியின் அடையாளம், பாரதியோ தமிழினத்தின் அடையாளம். நன்றி, வணக்கம்.